நேயர்களுக்கு வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் நிகழ்வுகளை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். புது புது தகவல்களுக்காக Puthiya Paarvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்க. தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களை டி கே பொன்னன் அவர்கள் வரவேற்று அரங்கிற்கு அழைத்து செல்கின்ற காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது ஆண்டிற்கான கன்னியாகுமரி மாவட்ட அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியானது மார்த்தாண்டம் Nmc கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரங்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்சிகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். முன்னாள் கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள், பல துறைகளில் பணிபுரியும் நபர்கள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் கேடயங்கள் மாணவர்களுக்கு வழங்குவதோடு கராத்தே அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை உங்களால் தற்போது பார்க்க முடிகிறது. புது புது தகவல்களுக்காக Puthiya Paarvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்க. நன்றி.
உதவி ஆய்வாளர் தூத்துக்குடி மாவட்டம் அவர்களையும் அன்போடு மேடைக்கு
அடுத்ததாக.
ஸ்ரீ
அப்புறம்
நினைவு பரிசு.
கௌரவிக்கப்படும்.
போட்டிகளை ஆர்கனைஸ் பண்ணாங்க. அனைவரும் கைகளை தட்டுங்க. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி.
எல்லா மாதமும் நம்முடைய பிறந்தநாள்.
அடுத்ததாக கராத்தே பயிற்சியாளர்கள், முன்னாள் மாணவர்கள்.
கன்னியாகுமரி மாவட்ட அளவிலான கராட்டே சாம்பியன்ஷிப்பினுடைய இந்த போட்டி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் அன்புக்குரிய இந்த chief instructor Sivan D K Ponnan அவர்களே, அதுபோன்று இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கராத்தே கழகத்தினுடைய துணைச் செயலாளர் Rajesh Kumar அவர்களே, கராத்தே கழகத்தினுடைய தலைவர் சுந்தரன் அவர்களே, சண்முகம் அவர்களே, பிரேம்குமார் அவர்களே, என்னுடைய நான் கல்லூரியில் படிக்கின்ற காலத்தில் எங்களுக்கு கராட்டே கற்றுக் கொடுத்த எங்களுடைய மாஸ்டர் வெல்மன் விக்டர் அவர்களே, சிவன் அவர்களே, ராஜா அவர்களே, இன்னும் இந்த கராத்தே சங்கத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளை ஏற்றக்கூடிய நண்பர்கள், வருகை தந்திருக்கக்கூடிய வீரர்கள், என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய தம்பி வினுகுமார், அன்புக்குரிய சகோதரர் அல்லமீன், அண்ணன் பப்புசன், தம்பி சைனி, ஆசாத் அலி, ரஹீம் உள்ளிட்ட நண்பர்கள், அன்புக்குரிய தம்பி கவுன்சிலர் ரீகன் போன்ற அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் காலையில் வந்து துவங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள், வருவேன் என்று கூறியிருந்தேன். ஆனால் ஒரு உலக அளவிலான ஒரு சாதனை நிகழ்ச்சி இன்றைக்கு நாகர்கோவிலில் ஒருவர் நடத்துவ நடத்துவதற்கு என்னை அழைத்திருந்தார்கள். முன்னூற்றி எழுபது எடை கொண்ட கிலோ எடை கொண்ட ஒரு மாருதி கார், அதை வந்து தன்னுடைய தோளில் தூக்கிட்டு இருபத்தைந்து கிலோ தூரம் நடக்கின்ற ஒரு பெரிய அந்த ஸ்ட்ராங் மேன் காம்படிஷன், அதை தொடங்கி வைக்க வேண்டிய நிர்பந்த நிலைமை ஏற்படுவதால் அங்கு போயிட்டு இப்படி வாங்க.
உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். முன்னூற்றி எழுபது கிலோ பாரை வந்து தூக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு மீட்டர் தூரம் நடந்து சென்ற சம்பவம் வந்து எல்லோருக்கும் மெய்சிலிருக்க வைக்கிறது. அதே போன்று இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் வந்து நல்ல கராத்தே வீரர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறீர்கள். உள்ளபடியே நான் பாராட்டுகின்றேன். அது நமக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒன்று. உண்மையில் இந்த கராத்தே என்பது அது ஒரு மார்ஷல் ஆர்ட், ஒரு போர்க்கலை, அது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்பு கலை. இதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் பல்வேறு பெயர்களில் பல்வேறு வடிவங்களில் இந்த போர்க்கலைகளை, தற்காப்பு கலைகளை, அகநிலை பயிற்சிகள், இன்றைக்கு தியான முறைகள், மூச்சு பயிற்சிகள் போன்றவற்றையெல்லாம் நீண்ட காலமாக அவர்கள் செய்து வருகிறார்கள். இதனுடைய நோக்கமே வந்து பாடி மைண்ட் சோல் என்று சொல்லுவோம். அந்த உடல் உள்ளம் ஆன்மா என்ற நிலையை ஒரு ஒருங்கிணைத்து ஒரு அமைதியான ஒரு பேலன்ஸ்டா வைத்திருக்கக்கூடிய நிலைக்கு தான் இந்த பயிற்சிகளை எல்லாம் இன்றைக்கு முன்னோர்கள் அழகாக ஒருங்கிணைத்து நமக்கு தந்திருக்கின்றார்கள். இது கராத்தே பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல அற்புதமான கலை. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒழுக்கமாக அதை படித்தால் அது ஒரு நல்ல நிலைக்கு அவர்களை கொண்டு செல்லும். நான் உண்மையிலேயே நம்முடைய மெல்பர்ன் மாஸ்டர் நினைக்கும் இருப்பேன். அவர் வந்து நாங்கள் சின்ன பையன் வரைக்கும் அவர் பெரிய மாஸ்டர். அவர் யார்ட்டையும் கோபப்பட்ட கூட நான் பார்த்தே இல்லை. அவர் அன்னைக்கும் அப்படிதான் இருப்பார், இன்னைக்கும் அப்படிதான் இருப்பார். எல்லோருக்கும் அன்பா. அவர் வந்து ஒரு கராத்தே மாஸ்டர் ஒரு நாள் கூட அவர் நெஞ்ச நிமித்து நடந்து நான் பார்த்ததே கிடையாது. அதே போல இங்கே இருக்கக்கூடிய மாஸ்டர்கள் எல்லாரும் அப்படிதான். அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நல்ல நேர்மையானவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த கராத்தே பயிற்சி என்பது எனக்கு இதைக்கு மரண பக்கமும் தெரியும். நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு நான் தான் பெரிய ஆள் வந்து அப்படின்னு அவங்க அப்படியே பல அழிவுகளை சந்திச்சதை நான் பார்த்துருக்கேன். என் பிள்ளைகள் வந்து இது ஒரு ஒரு கலையாக நீங்கள் பார்க்க வேண்டும். இது வந்து நம்முடைய நம்முடைய குணத்தை, நம்முடைய தன்னம்பிக்கையை, மற்றவர்களோடு நமக்கு ஒரு போட்டி மனப்பான்மை வந்தாலும் பொறாமை மனப்பான்மை வராத ஒரு பக்குவத்தை, ஒரு ஈகோ இல்லாத நிலை. ஈகோ என்பது கர்வம், ஆணவம் என்று தமிழில் சொல்லுவாங்க. அது இல்லாத ஒரு நிலை, இவற்றுக்கு நேராக நம்மை பக்குவப்படுத்துகின்ற ஒரு கலைதான் இந்த கலை. கராட்டே படிச்சுட்டு யாரையும் அடிக்கிறது அப்படிலாம் கிடையாது.
நம்ம வந்து அது நம்முடைய வேல்யூஸ் சொல்லுவோம், ஒரு மனிதனுடைய வேல்யூஸ், அதை வந்து எப்படி வளர்ப்பது என்பதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான். எனவே நீங்கள் எல்லாம் இதை நல்ல முறையில் பயின்று நீங்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இன்னைக்கு நிறைய பேர் ஒரு சின்ன பயிற்சி கூட பண்ணுவதில்லை. கடைசி முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆகுது, ஏதாவது டாக்டர் போய் சேருவாங்க. டாக்டர் இருந்தால் மன்னிச்சிடுங்க, அவங்க ஒரு வழி பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நிறைய இடங்களில் ஒரு வாக்கிங் போகிற ஆளை பாருங்க, ஏன்னா வாக்கிங் போகிறாங்க, நம்ம டாக்டர் சொல்லியிருக்காருன்னு வருவாங்க. ஏன்னா ப்ரெஷர் வந்துட்டு சுகர் வந்துட்டு அது டாக்டர் வாக்கிங் போகிறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் மாணவர் பருவத்திலிருந்தே ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்வியலை இந்த பயிற்சிகள் மூலமாக கற்றுக்கொண்டு அப்படி வாழக்கூடியவர்களுக்கு அவருடைய இயல்பாகவே ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை கொள்ள முடியும். அதற்கு உங்களுடைய கலைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த கலைகள் நல்ல சிறப்பாக நடைபெற வேண்டும். இதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாஸ்டர் பொன்னன் அவர்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு பல்வேறு முயற்சிகள் எடுத்து நல்ல முறையில் இந்த கலையை கற்றுக் கொடுத்து வருகின்றார். அது பாராட்டக்கூடிய ஒன்று, நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. உங்களுடைய பணிகள் தொடர வேண்டும். நல்ல மாணவர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும். நல்ல மாணவர்களை உருவாக்குவதன் மூலமாக தான் நல்ல சமூகத்தை நாம் கட்டமைக்க முடியும். நான் கூட எங்கெல்லாம் செல்கின்றேனோ அங்கெல்லாம் இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்கு என்னால் என்னென்ன சொல்ல முடியுமோ சொல்லி செய்து அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றேன். காரணம், அவர்களுடைய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் பெறுவதற்கு. எனவே இன்றைக்கு மாஸ்டர்ஸ் வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக, நல்ல காம்படிட்டிவாக, அதே நேரத்தில் ஒரு பொறாமை இல்லாமல் ஒரு போட்டியாக எதை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையை மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து இந்த கலைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.